கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஆபத்து காலம் வரும்பொழுது, சோதனை காலம் வரும்பொழுது அவன் சோர்ந்து போவானானால் அவனுடைய பெலன் குறுகி இருக்கிறது என்று வேதம் இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அநேக சமயங்கள்ல இந்த வசனத்தை நம்ம தியானிக்கும் பொழுது எப்படி தியானித்திருப்போம் அப்படின்னா, ஆபத்து காலம் வந்துருச்சா அந்த டைம் நீ சோர்ந்து போகக்கூடாது, ஒருவேளை நீ சோர்ந்து போயிட்ட அப்படின்னா உனக்கு இருக்கிற கொஞ்சம் பலனும் போய் நீ ரொம்ப டயர்ட் ஆயிடுவன்ற மாதிரி சில சமயங்கள்ல இந்த தமிழ் மொழிபெயர்ப்பை மட்டும் வாசிக்கும் பொழுது அப்படி விதம் ஒரு இன்டர்பிரிட்டேஷன் நம்ம எடுத்திருப்போம். ஆனால் இதை நீங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்போடு சேர்த்து பார்க்கும் பொழுது தான் அதோடைய உண்மையான அர்த்தம் நமக்கு புரியும். பாருங்களேன், அங்கே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒருவேளை இந்த மாதிரி ஆபத்து காலம் வரும்பொழுது நம்ம சோர்ந்து போகிறோம் அப்படின்னா அது எதை காட்டுகிறதா, எனக்கு கொஞ்சம் பலன் தான் இருக்குதுன்றதை காட்டுதான். அப்படின்னா என்ன அர்த்தங்க? ஆபத்து காலம் வந்ததுனால நான் சோர்ந்து போய் என் பலனை நான் இழக்கலை, என் பலன் ஆல்ரெடி கொஞ்சமாக இருக்கிறதுனால ஆபத்து காலத்தை என்னால் சந்திக்க முடியலை. ஆனால் நம்ம ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் அதன் கடைசி வசனத்தை வாசித்தோம்னா அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குங்க? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்களா, அவங்க கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்களாம், அவர்கள் ஓடினாலும் இடை இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். அப்போ கர்த்தருக்கு காத்திருக்கிறவன் சோர்ந்து போவதில்லை என்பதை ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, ஆபத்து காலத்துல ஒரு எவன் சோர்ந்து போவான் என்றால் யார் ஒருத்தனுக்கு பலன் கொஞ்சமா இருக்கோ அவன் சோர்ந்து போவான்னு பார்க்கிறோம். அப்போ ரெண்டு வசனத்தையும் சேர்த்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன் பாருங்களேன். எவன் ஒருத்தன் தேவனுடைய சமூகத்துல தேவனுடைய பாதத்துல காத்திருக்கிற அனுபவம் இல்லாதவனாக இருக்கிறானோ அவனுக்கு பலன் கிடையாது, அவனுக்கு ஸ்ட்ரென்த் கிடையாது. அப்படிப்பட்ட நபருக்கு ஆபத்து காலம் என்று ஒரு காலம் வரும்பொழுது அவன் சீக்கிரமாய் அந்த ஆபத்து காலத்துல சோர்ந்து போய்விடுவான். அந்த சீக்கிரமா அந்த ஆபத்து காலத்தை சந்திக்க முடியாம அவன் விழுந்து விடுவான் பாருங்களேன். அப்போ இன்றைக்கு வேதம் என்ன ஆலோசனை நமக்கு சொல்லுகிறது அப்படின்னா, நம்ம எப்பயுமே ஆபத்து காலங்களை எதிர்நோக்கும்படி, ஆபத்து காலங்களை தைரியமாய் நம்ம நட முன்னெடுக்கும்படி, அந்த ஆபத்து காலத்துல நம்ம தைரியமாய் நம்ம காரியங்களை நடப்பிக்கும்படி அனுதினமும் தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து பலனை பெற்றுக்கொள்வது அவசியம் என்று ஆவியானவர் காட்டி கொடுத்திருக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆகையால எப்பயும் தேவ சமூகத்துல காத்திருப்பதை தெரிந்து கொள்வோம்.
எப்படிப்பட்ட ஆபத்து நாட்களுக்கும் பயப்படாம தைரியமாய் முன்னடக்க முடியும். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்டோம். ஆபத்து காலத்தில் நாங்கள் சோர்ந்து போகிறோம் என்றால் எங்கள் பலன் குறுகி இருக்கிறது என்பது அர்த்தம் என்று சொல்லி, ஆண்டவரே, ஆபத்து காலங்களுக்கு நாங்கள் நிற்கும்படி, அந்த பலனை அதிகமாய் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி உங்கள் சமூகத்தில் காத்திருக்கக்கூடிய கிருபையை இந்த வார்த்தையை கேட்குற எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி விண்ணப்பம் பண்ணுகிறோம்ப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.